தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி ஒரு சிவன் கோயிலில் தாங்க இருக்கோம். சிவன் கோயிலில் தீமிதி திருவிழா நடக்க போகுது. என்னது சிவன் கோயிலில் தீமிதி திருவிழா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? அட ஆமாங்க, நம்ம Tiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் உண்ணாமலை அம்மன் சன்னதிக்கு முன்னாடி தீமிதி திருவிழா நடந்ததுங்க. நாம் இன்றைக்கி அந்த தீமிதி திருவிழாவை தான் பார்க்க போகிறோம். நம்ம Annamalaiyar கோயிலில் வருடம் முழுவதும் திருவிழாக்கள் நடந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஆடி மாதம் நடக்காமல் இருக்குங்களா? இங்கே ஆடிப்பூர உற்சவம் 10 நாள் உற்சவமாக நடக்குங்க. அதில் 10வது நாள் திருவிழாவில் தான் இந்த தீமிதி திருவிழா நடக்குங்க. காலையில் அம்மனுக்கு தீர்த்தவாரி நடக்கும். அதுக்கப்புறம் வளைகாப்பு முடிச்சுட்டு இங்கே திருக்கல்யாணம் நடக்குங்க. அதுக்கப்புறம் தான் இந்த தீமிதி திருவிழா. நாம் முதல்ல அம்மனுக்கு நடந்த திருக்கல்யாணத்தையும் தீபாராதனையும் பார்த்துட்டு தீமிதி திருவிழா பார்க்கலாம் வாங்க. திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தீமிதி திருவிழாக்கு ரெடியாக இருக்கக்கூடிய இடத்துல அம்மன் எழுந்தருளி எல்லாருக்கும் அருள் பாலிப்பாங்க. வாங்க அதை பார்க்கலாம். பொதுவாக தீமிதி திருவிழான்னு பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் பக்தர்கள் எல்லாமே கலந்துப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி யாருமே கலந்துக்க முடியாதுங்க. இதுக்குன்னே ஒரு சாரார் இருக்காங்க, அவங்க மட்டும்தான் கலந்துக்க முடியும். அந்த இடத்துல அனல் பார்த்தீங்கன்னா கக்குதுங்க, எங்களால் நிற்கவே முடியல. அந்த இடத்துல அவங்க எப்படி தீ மிதிச்சாங்க, அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது உடம்பே மெய் சிலிர்ப்பாக இருந்ததுங்க.
இந்த தீமிதி திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் அம்மன் மாடவீதி சுற்றி பொதுமக்களுக்கு அருள் பாலிப்பாங்க. அப்போது அந்த தீ மிதிச்சாங்க இல்லையா, அவங்களும் அம்மனோட சேர்ந்து மாடவீதி சுற்றி வந்தாங்க. அவங்களுக்கு எந்த வித பாதிப்பும் சோறு எதுவுமே இல்லாமல் அவங்க பாட்டியும் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக போனாங்க. அதை பார்க்கும்போதே ஆச்சரியமாக இருந்ததுங்க. அம்மன் மாடவீதி சுற்றி வந்ததுக்கப்புறம் இந்த 10 நாள் உற்சவம் இன்றோடு நிறைவு பெறுதுங்க.